அண்ணா வணக்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி நிற்கிது இல்லைண்ணா, அந்த மண் ரோடு அப்படியே ஆரம்பிக்குது பாருண்ணா. அது 20 அடி மண் ரோடுண்ணா அது. இங்கே பாருங்கள், அப்படியே நம்ம அந்த ரோட்டோட போது பாருங்கள், நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு 300 அடி ஃப்ரண்டேஜான அந்த மண் ரோடு. பக்கத்தில் பாருங்கள் வீடுண்ணா, அது ஃபுல்லாக வீடு, பக்கத்தில் வீடு இருக்கிறாங்க. அது பாருங்கள் காலியாக இருக்கிற இடம் தான். 2 ஏக்கர் 16 சென்ட்டு. நல்லா இருக்குண்ணா. மண் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. ரெட் சாயில் மண், கரம்பாத்தானா இருக்குங்க பாருங்கள், அப்படியே ஸ்கொயராக இருக்குண்ணா இடம். இது சர்வீஸ் கிணறுண்ணா. இது 2 ஏக்கர் 16 சென்ட்டு. இடம் சூப்பராக இருக்குது. சர்வீஸ் கிணறு பார்த்துங்க. இடம் புஞ்சை லேண்டுண்ணா. கிழக்கு மேடு கூட்டுலேருந்து கரெக்டாக ஒரு 2.5 கிலோமீட்டர் வருதுண்ணா இது. கிணறு பாருங்கண்ணா, கிணறுலாம் சூப்பராக இருக்குண்ணா. நல்லா நீர்வளமான கிணறு, நல்லா இருக்குண்ணா இடம். ஃப்ரீ சர்வீஸ் கிணறு. இடம் சூப்பராக இருக்குது, பார்த்துங்க. மண் ரோடு கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் நான் மண் ரோடு தார் ரோட்லேருந்து அன்சோல்ட்டா காலேஜ்லேருந்து கரெக்டாக அரை கிலோமீட்டர் மண் ரோடுண்ணா அது. இடம் நல்லா இருக்குண்ணா பார்த்துங்கண்ணா. 2 ஏக்கர் 16 சென்ட்டு. வரண்ணா அப்படியே கரம்பாக இருக்கிற இடம். அந்த வரண்ணா அந்த பயிரை ஒட்டினா அப்படியே பார்த்துங்கண்ணா. அந்த மண் ரோடு பாருங்க, நம்மளை தாண்டி போயின்னுக்குதுண்ணா அது. பக்கத்துலேயே வீடு, ஃபார்ம் ஹவுஸ்ண்ணா அது. பாருங்கள் அந்த வீடு, அது அப்படியே அந்தாண்ட ரெட் கலர் தெரியுது. இடம் நல்லா ஸ்கொயராக இருக்குண்ணா.